ஷலோ, நல்லா இருப்பீங்க. ஒரு காரியத்தை அறிந்து கொள்ளுங்கள். இந்த ஒரு நிமிட தீர்க்கதரிசனம் உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்கும் என்று நம்புகின்றேன். மரியாள், தாய் மரியாள் எலிசபெத் அம்மாவை சந்திக்கும் பொழுது அவன் வயிற்றில் இருந்த குழந்தை துள்ளியது. ஆனா எலிசபெத் அம்மாவுக்கு வயசு கூட. நான் சொல்லுகிறேன், அந்த வயசான அந்த வேளையிலும் கர்த்தர் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார், அவருடைய வம்சத்தை கொடுத்தார். சில வேளை எல்லாம் இல்லாமல் போயிருக்கலாம், சாப்டர் முடிந்திருக்கலாம். ஆமென். சகரியாவும் எலிசபெத்தும் வயது முதிர்ந்தவர்களாய் இருந்தும் யோவான் என்ற ஒரு மகனை பெற்று அந்த மகனாலே இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானத்தை அவர் பெற்றுக்கொண்டார். அப்படித்தான் உங்கள் வாழ்க்கையிலும் எல்லாம் முடிந்து விட்டது என்றால் இன்னொரு காரியம் புதிதாக உருவாகும். அது கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று இருக்கும். ஆகவே எல்லாம் முடிந்து விட்டது, வியாபாரம் முடிந்து விட்டது, மீண்டும் ஒரு மாற்றம் உண்டாகட்டும். படிப்பு முடிந்து விட்டது, ஒரு மாற்றம் உண்டாகட்டும். ஆமென். குடும்பத்திலே சந்தோஷம் முடிந்து விட்டது, ஒரு மாற்றம் உண்டாகட்டும். பிள்ளைகள் வாழ்க்கையிலே நன்மைகளை காணவில்லை, ஒரு மாற்றம் உண்டாகட்டும். மாற்றத்துக்கு நேராக இருக்கிறீர்கள். ஆகவே வயதை குறித்து யோசிக்காதீங்க, காலத்தை குறித்து யோசிக்காதீங்க, நேரத்தை குறித்து யோசிக்காதீங்க. மீண்டும் ஒரு அற்புதம் நடக்கும். சந்தோஷமாக இருங்க. உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியினால் துள்ளும்.